அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். மீனராசி அன்பர்களே, ராசியில் ராகுவும் 2ஆம் இடத்தில் குருவும் 7ஆம் இடத்தில் கேதுவும் 12ஆம் இடத்தில் சூரியனும் சனியும் உள்ளனர். லாபஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் மூலம் எச்செயலையும் செவ்வனே செய்து முடிக்கலாம். மனதிற்கு இனிய நிகழ்ச்சிகள் நடந்தேறும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உடன் பிறந்தோர், உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். தொழில் வியாபாரம் மேன்மை உண்டு. லாபம் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் ஓரளவு நன்மை தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. அலைச்சலும் பயணங்களும் உண்டு. செலவுகளும் அதிகரிக்கும். போட்டி கோபம் தவிர்க்கவும். பெண்களுக்கு உடல் அசௌகரியங்கள் உண்டு. உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் தோன்றி மறையும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். விளையாட்டில் ஆர்வம் மிகும். சட்டத்துறை சம்பந்தமான படிப்புகள் வெற்றியை தரும். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அரசாங்கத்தார் மூலம் வீண் செலவும் பயணமும் உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.